எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எத்தனையோ ஸ்டைலில் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த கல்யாண வீட்டில் மட்டும் அப்படியே எண்ணெய் மதக்க மதக்க அப்படியே பார்க்கவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வேற லெவலாக இருக்கும். என்னதான் செஞ்சாலும் அந்த கல்யாண வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு டேஸ்ட் வரவே இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை சேவ்ல போட்டுக்கோங்க. அதே மாதிரி கல்யாண வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எந்த கல்யாணத்துல எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு போட்டாலும் கொஞ்சம் பார்சல் கேட்டு வாங்கிட்டு வராம இருக்கவே மாட்டோம். வாங்கிட்டு வந்தா அடுத்த நாள் ஃபுல்லா இந்த ஒரு குழம்பையே மூணு வேளைக்கும் வச்சு சாப்பிடுவோம். ஒரு கடாயில ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்து தனித்தனியா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு கத்திரிக்காவை இந்த மாதிரி நாலா கட் பண்ணி எண்ணெயில சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதே கடாயில இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சதும் பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ரெண்டு தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்குள்ள ஒரு மிக்ஸி ஜார்ல வறுத்த வேர்க்கடலையை தோல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வறுத்த எள்ளையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் ஸ்பூன் கசகசா, மூணு ஸ்பூன் துருவன தேங்காய். இதை சேர்க்கும் போது தான் குழம்பு இன்னும் டேஸ்டா இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சதும் ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்துட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்டையும் சேர்த்துட்டு கூடவே வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கடைசியா கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டு சர்வ் பண்ணீங்கன்னா டேஸ்டியான கல்யாண வீட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. கூட ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் வேற லெவலா இருக்கும்.